எனக்கென ஏற்கனவே பிறந்தவள் இவளோ, இதயத்தை கயிறு கட்டி இழுத்தவள் இவளோ, ஒளிர் சிந்தும் இரு கண்கள், உயிர் வாங்கும் சிறு இதழ்கள், என்னுள்ளே என்னுள்ளே ஏதேதோ செய்கிற.
இன்னும் ஹாஃப் அன் ஹவர்ல எந்திரிச்சிருவாங்க, அவங்க கிட்ட சொல்லிருங்க. மேம் எந்த பிரச்சனையும் இல்லையா மேம்? லைட்டா கீழ விழுந்திருக்காங்க, இடுப்பு லைட்டா அடிபட்டிருக்கு, அவ்வளவுதான். ஆ okay ma'am. Ma'am அவங்களுக்கு இன்னொரு குழந்தை பிறந்திருக்கணுமே மேம். இங்க நீ டாக்டரா நான் டாக்டரா? மேம் நீங்க தான் மேம். அப்ப நான் சொன்னதை மட்டும் செய், வேற எதுவும் செய்ய வேணாம். ஆ okay ma'am. Ma'am என்ன மேம் ஆச்சு? அவ ஓகே தானே மேம்? She is okay. இன்னும் ஹாஃப் அன் ஹவர்ல கண் முழிச்சுக்குவாங்க. மேம் ரெண்டு பேத்துக்கு எந்த பிரச்சனையும் இல்ல தானே மேம்? கீழ விழுந்தாங்கல்ல மேம்? இல்ல லைட்டா கீழ விழுந்திருக்காங்க, வலி மட்டும் தான்.
மேம் அவங்க அழுந்தாங்களே மேம்.
சார் நான் தான் இங்க டாக்டர், நான் சொல்றது கொஞ்சமாச்சும் காதை கொடுத்து கேளுங்க. அவங்களுக்கு இப்போ ஒண்ணும் இல்ல. டேட் எப்ப கொடுத்தாங்களோ அப்பதான் குழந்தை பிறக்கும். மேம் ஒண்ணும் இல்ல தானே மேம்? மேம் தயவு செஞ்சு நான் சொல்றதை கேளுங்க. நான் தான் ஒண்ணும் இல்லைன்னு சொல்றேன்ல மேம். அவங்களுக்கு ஒண்ணும் இல்ல, இப்ப அவங்க நார்மலா தான் இருக்காங்க. ஹாஃப் அன் அவர் கழிச்சு நீங்க போய் பாருங்க. ஆ okay ma'am. Ma'am ஆனா இன்னொரு விஷயம் என்னன்னு சொல்லுங்க. உங்க ஹாஸ்பிடல் ஒருத்தவங்க நம்பி தான் வராங்க. தயவு செஞ்சு நீங்க வெளியில போயிருக்கீங்க அப்படி போயிருக்கீங்கன்னு எதுவும் சொல்லிடாதீங்க மேம். வெளியில போயிருந்தாலும் வேற டாக்டர் யாராவது அரேஞ்ச் பண்ணி விடுங்க மேம். என் ஹாஸ்பிடல் தானே நாங்க பாத்துக்கிறோம். ஓகே மேம், சொல்ல வேண்டியது சொல்லிட்டு அதுக்கு மேல உங்களோடது மேம். மேம் அவளுக்கு ஒண்ணும் இல்ல தானே மேம்? நான் தான் சொல்றேன்லம்மா, ஒண்ணும் இல்ல. தயவு செஞ்சு எல்லாரும் இப்படி உட்கார்ந்து அழுகிறது முதல்ல நிப்பாட்டுங்க. இது ஹாஸ்பிடல் ஒண்ணும் உங்க வீடு இல்லம்மா. அடுத்த பேஷண்ட்டுக்குலாம் டிஸ்டர்ப் ஆகும்.
Okay ma'am, half an hour கழிச்சு போய் பார்க்கலாம் தானே மேம்?
ஹாஃப் அன் அவர் கழிச்சு போய் பாருங்கம்மா. நிஷா, தயவு செஞ்சு இவங்க எல்லாம் அழுக வேணாம்னு ஓரமா உட்கார சொல்லு நிஷா. ஆ okay ma'am. Ma'am உங்ககிட்டயே கேக்குற ஒண்ணும் இல்ல தானே மேம்? டாக்டர் சொன்னாங்க ஒண்ணும் இல்ல தான், கவலைப்படாதீங்க. Sorry ma'am. Sorry sir.
எதுக்குடா?
இல்ல சார், நாங்க முன்னாடியே உங்ககிட்ட சொல்லியிருக்கணும் டாக்டர் இல்லைன்னு சொல்லி, அதனால தான் சார். எங்க சொன்னா அந்த மேம் திட்டுவாங்கன்னு சொல்லி தான் சார் நாங்க சொல்லல. சாரி சார். நீங்க எங்க கிட்ட சாரி கேட்டீங்களா, அதுவே போதும் விடுங்க. அவங்களுக்கு ஒண்ணும் இல்ல, ஹாஃப் அன் அவர் கழிச்சு நீங்க போய் பாருங்க. Okay ma'am, thank you ma'am. இருக்கட்டும்ங்க. நான் என்ன டாக்டர் ஒழுங்காவே ரெஸ்பான்ஸ் பண்ண மாட்டேங்கிறாங்க.
நம்ம அவங்க கிட்ட போய் திட்டணும்ல, அதனாலதான் விடு. அதான் ஒன்றும் இல்லைன்னு சொல்லிட்டாங்களே, அதுவே போதும். வீட்டில் எல்லாத்துக்கும் ஃபோன் அடிச்சு சொல்லிடுறா.
ஆ ஓகே.
நீங்க உட்காருங்க, உங்களுக்கு காஃபி ஏதாவது வாங்கிட்டு வரேன்.
ஐயோ அண்ணா அதெல்லாம் வேண்டாம்
டூ ஹார்ஸா அப்படியே தானே உட்காந்துட்டு இருக்கீங்க, தண்ணி கூட குடிக்காம இருங்க, வாங்கிட்டு வரேன்.
அண்ணா அதெல்லாம் வேணாம்.
நீங்க உட்காருங்க, டாக்டர்ஸ் ஏதாவது கேட்டாங்கன்னா சொல்லுங்க.
ஆ ஓகே. நல்ல வேலைடி அவளுக்கு ஒன்றும் ஆகல, அந்த குழந்தைக்கு ஒன்றும் ஆகல. ஆமா நான் எவ்வளோ பயந்துட்டேன் தெரியுமா? எனக்கு ஆதி கூட போகும்போதே மனசெல்லாம் ஒரு மாதிரி தான் இருந்துச்சு. என்னடா இப்படி இருக்கு என்னடா அப்படின்னு யோசிச்சுட்டு தான் இருந்தேன். வீட்டுக்கு வந்து பார்க்கும்போது தான் இவ விழுந்துட்டான்னு தெரிஞ்சிச்சு. இப்போ ரொம்ப சந்தோஷமா இருக்கு. அம்மாலாம் வேற வீட்டுக்கு அனுப்பிச்சு விட்டோம். ஃபோன் அடிச்சு வீட்டில் எல்லாத்துக்கும் சொல்லிடுறி, பாவம் அவங்க உட்காந்துட்டு இருப்பாங்க. ஆ நான் சொல்லிடுறேன். என்ன டாக்டர் ஒரு ரெஸ்பான்ஸ் கூட கொடுக்காம அவங்க பாட்டுக்கு போறாங்க. என்னடி டாக்டர், இத்தனைக்கும் ஸ்டார்டிங்ல இருந்து இவங்க கிட்ட தான் செக் பண்ணிட்டு இருக்கோம், அப்பவுமா எதுவுமே சொல்ல மாட்டேங்கிறாங்க. இவங்க கிட்ட செக் பண்றதால தானே இவங்க கிட்ட கூட்டிட்டு வந்தே காட்டணும். ஓகே விடு, நம்ம கத்துனவா உங்களுக்கு கொஞ்சம் டென்ஷன் ஆயிடுச்சு, அவ்வளவுதான் விடு. அவங்க மேல தப்ப வச்சுட்டு நம்ம கிட்ட சொன்னா ஏ சரி விடு, அந்த டாக்டரே அப்படிதான் நமக்கு ஸ்டார்டிங்ல இருந்து தெரியும்ல விடு. அதெல்லாம் பத்தியா டாக்டர்ஸ் படிச்சுட்டு அவளை பார்க்க முடியல. பேசாம நான் குழந்தைங்க டாக்டருக்கு படிச்சிருந்தா பாத்துருக்கலாம்ல. ஏ சரி விடு, நான் வீட்ல எல்லாத்துக்கும் ஃபோன் அடிச்சு சொல்லிட்டு வரேன், இங்க டவர் கிடைக்க மாட்டேங்க. ஆ ஓகே போடி. என்ன ஓவரா வந்து எல்லாரும் வந்து என்கிட்ட கத்துனா நான் விட்டுருவேன் நினைச்சியா? என் ஹாஸ்பிட்டல்லே வந்து என்னையே நீ கேள்வி கேட்டல, என் ஹாஸ்பிட்டல இழுத்து மூடுவேன்னா பாத்துக்கிறேன்டா. யாராவது ஒருத்தர் மட்டும்தான் உயிரோட இருப்பாங்க. நீ யாரை காப்பாத்துற நானும் பாக்குறேன். வைஃபை காப்பாத்துறியா இல்ல உன் குழந்தைய காப்பாத்துறியா நானும் பாக்குறேன். அவ்வளவு தெனாவட்டா வந்து என்கிட்ட பேசினா நான் விட்டுருவேன்னு நினைச்சிட்டு இருக்கியா நீ? இப்பவே சிசரின் பண்ணி நான் காப்பாத்திருக்கலாம், ஏன் காப்பாத்தல? நீ வந்து கத்துனட என்கிட்ட காப்பாத்த மாட்டேன்டா. சிசரின் பண்ணியிருந்தா ரெண்டு பேரும் உயிரோட இருந்திருப்பாங்க. இப்ப போக போக அவ்வளவுதான்டா. ஒண்ணு உன் வைஃபை காப்பாத்தணும், இல்லாட்டினா உன் குழந்தைய காப்பாத்தணும். யாரை காப்பாத்துறேன்னு நானும் பாத்துக்கிறேன். என்னையே வந்து என்கிட்ட நீ மிரட்டிட்டு போறல்ல, பாவம் யாராச்சும் ஒருத்தரை தான் காப்பாத்த முடியும். உட்காந்து அழுகு, நீ யாரா அழுகிறத நீ என் கண்ணால பாப்பேன்டா. இந்த நர்ஸ் கூட இப்ப என்கிட்ட என்னன்னு கேக்குற அளவுக்கு வந்துருச்சுல. எல்லாம் யாரால? உன்னாலதாடா. எப்படி காப்பாத்துறேன்னு நானும் பாத்துக்கிறேன். ஒரு உயிர் எடுக்கிறது பாவம் தான், ஆனா நான் செய்வேன். ஸ்டார்டிங்ல இருந்து செக்கப் என்கிட்ட தானே வந்தேன், நான் பாத்துக்கிறேன். செக்கப் வந்துட்டு நீ என்கிட்ட மிரட்டுறல, பாக்குறேன். என்ன ஒரு பத்து நாள் தான் என்ன நடக்குதுன்னு நானும் பாக்குறேன். ஆனா ரிட்டன் நீ இந்த ஹாஸ்பிட்டல் கூட்டிட்டு வர மாட்டாது, எனக்கு நல்லாவே தெரியும். எந்த ஹாஸ்பிட்டல் போனாலும் உன்னால காப்பாத்த முடியாது. இன்னும் பத்தே நாள்ல அவளுக்கு ரிட்டன் வழி வரும். யாரை காப்பாத்துற நானும் பாக்குறேன். பத்தே நாள் தான்டா. சிசரின் பண்ணிருக்கணும் இன்னைக்கே, நான் பண்ணாம விட்டுருக்கேன். யாராச்சும் ஒருத்தரை வச்சுட்டே நீ வாழு. என்னையே நீ மிரட்டிட்டு போ, உன்னால சும்மா விடுவேன்னு நினைச்ச பத்தியா? அங்க பண்ணடா நீ தப்பு. என்கிட்டயே வந்து நீ மோதணும்னு நினைச்சிட்டல, சும்மா விட்டுருவேன் மட்டும் நினைச்சிடாத. ஆனாலும் அன்னைக்கு நீ அழுகிறது நான் என் கண்ணால பாப்பேன்டா. எனக்கெல்லாம் இது ஒண்ணு புதுசு கிடையாது, ஏற்கனவே பண்ணதுதான். எனக்கெல்லாம் இது புதுசு கிடையாது. ஏற்கனவே ஒரு குழந்தைய சாவடிச்சிட்டேன், அப்புறம் என்ன? எனக்கெல்லாம் புதுசே கிடையாது இது. இப்படிதான் உன்ன மாதிரி ஒருத்தன் மிரட்டினா பாவம் அவன் குழந்தைய இழந்துட்டு இப்ப உட்கார்ந்துட்டு இருக்கான். நீயும் அப்படிதான் உட்காருவ, ஞாபகம் வச்சுக்கோ. இன்னையில இருந்து பத்தே நாள்ல என்னைக்கும் யாராச்சும் ஒருத்தர் தான் உயிரோட இருப்பாங்க. இப்ப வைஃபுக்கு குழந்தைக்கும் எதுவும் ஆகலன்னு சந்தோஷமா இருப்பேன். இன்னும் பத்தே நாள் எண்ணி வச்சுக்கோடா. எப்படியாச்சும் என் குழந்தைய என் வைஃபை காப்பாத்துங்கன்னு என்கிட்ட வந்து நிப்ப பாக்குறேன். யாருனாலையும் காப்பாத்த முடியாது. அசால்ட்டாலாம் உன்னை விட மாட்டேன், ஞாபகம் வச்சுக்கோ. அவங்க சொல்ற ஒரே வார்த்தை, முன்னாடி யார்கிட்ட செக்அப் பண்ணுவீங்களோ அவங்க கிட்ட போங்கன்னு தான் சொல்லுவாங்க. இங்க தானே வரணும், நான் பாத்துக்கிறேன். ரொம்ப பயந்துட்டியா காவியா? என்னடி பார்த்து நடந்து வர மாட்டியா, ஏன்டி இப்படி பண்ற? ஏ ஒண்ணும் இல்ல விடு, கீழே தெரியாம கால் வலிக்கி விட்டுச்சு, அவ்வளவுதான் விடு. எவ்வளவு பயந்துட்டோம் தெரியுமா? அம்மா தாரா எங்க? தாராவோட வாய்ஸ் என் காதுல கேட்டுச்சு. எங்க அவ? அவ போன் அடிச்சு சொல்ல போயிருக்கா வெளியில. எல்லாரும் ரொம்ப பயந்துட்டீங்களா? சாரிடி, பார்த்து நடந்து போயிருக்க கூடாதா? ஏன்டி இப்படி பண்ற? அதுவும் எங்க கிட்டயாவது சொல்லிருக்கலாம், நாங்களாவது கூட்டிட்டு வந்திருப்போம்ல. ஏ நீங்களாம் வெளியில இருந்தீங்க அதனாலதான். சாரிடி. என்னடி சாரி, எவ்வளவு பயந்துட்டோம் தெரியுமா ஒரு நிமிஷத்துல. ஓகேன்னு சொல்லும் போது எங்களுக்கு கொஞ்சம் நிம்மதியா இருக்கு. அம்மா கிட்ட எல்லாம் சொல்லியாச்சா? அம்மா கிட்ட எல்லாம் சொல்லதான் போயிருக்கு. தாரா என்ன செய்ய அழுகுற? எனக்கு ஒண்ணும் இல்லடி. எங்களெல்லாம் ஒரு நிமிஷத்துல பயம்படுத்தி விட்டலடி நீ. கிட்டத்தட்ட டூ ஹவர்ஸா எவ்வளவு பயந்துட்டு இருந்தோம் தெரியுமா நாங்கெல்லாம். ஒண்ணும் இல்ல விடு. வீட்ல எல்லாத்துக்கிட்டையும் சொல்லிட்டியா ஓகேன்னு? எல்லாத்துக்கிட்டையும் சொல்லிட்டு எல்லாரும் கோவிலுக்கு போறாங்களா. ப்ளீஸ் தயவு செஞ்சு அழுகாத, எனக்கு ஒரு மாதிரி இருக்குடி. எங்களெல்லாம் பயன்படுத்தி விட்டல, பார்த்து நடக்க மாட்டேன், ஏன் நீ இப்படி பண்ற? ஒண்ணு எங்களையாவது கூப்பிட்டுருக்கலாம்ல, நாங்களாவது வந்திருப்போம்லடி. இன்னைக்குதான் வளகாப்பு நடந்திருக்கு, அதை கூட சந்தோஷமா நீ ஏத்துக்கல பத்தியா? ஏ நான் தெரியாம தான் விழுந்த, விடுங்க. நான் தான் இப்ப ஓகே தானே, விடுங்க. இப்ப ஓகே தான். எவ்வளவு வருத்தப்பட்டோம் தெரியுமா நாங்க எல்லாரும். எங்க உயிரே எங்க கையில இல்ல தெரியுமா. நீ நல்லா இருக்குன்னு சொல்லும்போது எங்க உயிர் எங்க கிட்ட வந்துச்சு. கதிர் நல்லா பாவம் எவ்வளவு அழுந்துட்டாங்க தெரியுமா? கதிர் சாரி கதிர்.
உனக்கு என்ன தெரியுமா நாங்க விழுக போறோம்னு தெரியாதுல, விடு.
ஆதி ஃபோன் அடிக்கிறாங்க, நான் போய் என்னன்னு கேட்டு வரேன். ஆ ஓகேடி. ப்ளீஸ் டி அழுகாதடி தாரா. ஏ ஓகே நான் அழுகல, நான் போய் ஃபேஸ் வாஷ் பண்ணிட்டு வரேன். ஆ போயிட்டு வா. எனக்கு ஒன்றும் இல்லை, யாரும் எந்த கவலையும் படாதீங்க. நான் இப்போ ஓகே தான், யாரும் அழுகாதீங்க விடுங்க. அழுந்துட்டே இருந்தா எனக்கு ஒரு மாதிரி இருக்குடி. ஓகேடி நாங்கள் அழுகல, நான் போய் ஃபேஸ் வாஷ் பண்ணி. எங்க ரொம்ப பயந்துட்டீங்களா?
நீ கீழே விழுகும் போது அந்த ஒரு செகண்ட் என் உயிர் என்கிட்டயே இல்லடா.
சாரி கதிர், நான் தான் பார்த்து நடந்து வந்திருக்கணும் கதிர்.
இல்லடா, நீ என்ன பண்ணுவ? நீ தெரியாம தானே கீழே விழுந்த.
ரொம்ப பயந்துட்டேன் கதிர், உங்களெல்லாம் விட்டு போயிடுவானோ.
அப்படியெல்லாம் பேசாத.
என் கதிர் நான் உங்களை விட்டுட்டு போயிருந்தேன்னு என்ன பண்ணிருப்பீங்க?
அந்த செகண்டே உன் கூடயும் நானும் வந்துருவேன்டா.
கதிர்
நீ தானே கேட்ட.
நான் கேட்டேன் நீங்க வேற மாதிரி சொல்லணும், அப்படியெல்லாம் சொல்லக்கூடாது, எனக்கு கோவம் வந்துரும் பாத்துக்கோங்க.
நீ கேட்டு நான் சொன்னதுல என்ன தப்பு இருக்கு? இப்ப நான் சொல்லும் போது உனக்கு எவ்வளவு வருத்தமா இருக்கு, அதே மாதிரி தானே எனக்கு இருக்கும்.
சரி சாரி
உனக்கு ஒன்னும் ஆகாது. அவ்வளவு சீக்கிரம் கடவுள் உன்னை கூட்டிட்டு போய்க்க மாட்டாரு. என் கூட இருந்தா நீ பாதுகாப்பா இருப்பேன்னு சொல்லி கடவுள் விட்டுட்டாரு.
கதிர். நல்லா டைலாக் பேச கத்துக்கிட்டீங்க பாத்தீங்களா?
நீ உண்மையை தான் சொல்ற.
ஆ என்ன சமாதானப்படுத்துறதுக்குனே நீங்க சொல்லுங்க. எனக்கு ஒரு பிரச்சனைன்னு வந்தா நீங்க தான் கதிர் எல்லா இடத்துலயும் நிக்கிறீங்க. என்ன அவ்வளோ பிடிக்குமா?
உன்னை ரொம்ப பிடிக்கும்டா.
I love you so much Kathir.
I love you Doda.
கடவுளின் கனவில் இருவரும் இருப்போமே, ஓ, கவிதையின் வடிவில் வாழ்த்திட நினைப்போமே. ஓ, இருவரும் நடந்தால் ஒரு நிழல் பார்ப்போமே, ஓ, ஒரு நிழலதிலே இருவரும் தெரிவோமே. ஓ, சில நேரம் சிரிக்கிறேன், சில நேரம் அழுகிறேன் உன்னாலே.
டாக்டர் கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுக்க சொல்லியிருக்காங்க, நீ ரெஸ்ட் எடுடா.
Ah okay கதிர்.
ஏதாவது டயர்டா இருக்கா? டாக்டர் ஏதாவது வாங்கி கொடுக்க சொன்னாங்க. ஏதாவது டயர்டா இருக்கா? வாங்கி தரட்டா?
ஐயோ கதிர் இப்போ வேணாம், எனக்கு ஒரு மாதிரி இருக்கு, வாமிட் வர மாதிரி, அதனால இப்போ வேணாம் கதிர்.
ஆ ஓகேடா. சரி, நீ கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடு.
ஆ கதிர் இங்க இருந்து எப்போ வெளியில போவேன்? எனக்கு ஒரு மாதிரி இருக்கு ஹாஸ்பிட்டல்லே இருக்கிறது.
இன்னும் டூ டேஸ்க்கு ஹாஸ்பிட்டல் தானே?
கதிர் ப்ளீஸ் கதிர், இன்னைக்கே வீட்டுக்கு போல, எனக்கு ஒரு மாதிரி இருக்கு. அது இல்லாம எல்லாத்தையும் பார்க்கணும் போல இருக்கு கதிர்.
சரி, நான் டாக்டர் கிட்ட கேட்டு பார்க்குறேன்.
ஆ ஓகே கதிர்.
டாக்டர் வீட்டுக்கு எப்போ போகலாம்? அவங்களுக்கு கொஞ்சம் ஹாஸ்பிட்டல் இருக்கிறதுக்கு ஒரு மாதிரி இருக்கான்.
தாராளமா நீங்க இன்னைக்கே வீட்டுக்கு கூட்டிட்டு போலாம்.
டாக்டர் ஒன்றும் பிரச்சனை இல்லையா டாக்டர்?
இல்ல இல்ல ஒன்னும் பிரச்சனை இல்ல, அதுக்கப்புறம் வரும். நீங்க தாராளமா இன்னைக்கே கூட்டிட்டு போங்க. என்ன தேடி வருவடா இன்னும் பத்து நாள்.
ஓகே டாக்டர், ஒன்றும் பிரச்சனை இல்லை தானே? அவங்க ரெண்டு பேரும் இப்போ ஓகேவா தானே இருக்காங்க?
ஆ ரெண்டு பேரும் சூப்பரா இருக்காங்க, நீங்க கூட்டிட்டு போங்க. பயப்படுற மாதிரி ஒண்ணும் இல்ல.
Okay doctor, thank you doctor.
பில்ல பேமெண்ட் பண்ணிட்டு கூட்டிட்டு போங்க.
Ah okay doctor.
போயிட்டு ரிட்டன் வருவடா, உனக்கு இருக்கு.
டாக்டர் ஏதாவது சொன்னீங்களா?
இல்ல இல்ல அதெல்லாம் ஒண்ணும் இல்ல. எனக்கு ஒரு மாதிரி டயர்டா இருக்கு, நான் உள்ளார போய் கொஞ்ச நேரம் படுக்கிறேன்.
சரி வா, நான் கூட்டிட்டு போறேன்.
பரவாயில்ல நான் போய்க்கிறேன்.
ஒரு டைம் நீ தனியா நடந்து வந்ததே போதும், வா நான் கூட்டிட்டு போறேன். ஆமாண்டா போ, அம்மா கையை பிடிச்சிட்டு போ.
ஆ சரி.
இன்னும் இல்லை தானடா, இப்போ ஓகே தானே?
ஆ ஓகே தான் அத்தை, இப்போ ஒன்றும் இல்லை.
வலி ஏது வந்துச்சுன்னா சீக்கிரம் சொல்லிடு எங்ககிட்ட.
ஆ சரிம்மா சொல்லி அதுதான் டாக்டர் சொல்லியிருக்காங்கல்லம்மா, சொன்ன டேட்டுக்கு தான் பிறக்கும்னு விடுங்க. சரிம்மா, நான் உள்ளார போய் படுக்கிற, ரொம்ப டயர்டா இருக்கு.
சரிடா, நீ போய் உள்ளார படு, நான் பால் எதாவது எடுத்துட்டு.
அம்மா இப்போதைக்கு எதுவும் வேணாம்மா.
டேய், டயர்டாக இருக்கும் போது பால் ஏதாவது குடிக்க சொன்னாங்க, நான் எடுத்துட்டு வரேன், நீ போ.
ஆ சரிம்மா, தூங்கிட்டேன்னா விட்டுருங்க, இல்லாட்டினா வேணாம்.
ஆ சரிடா. டேய், ஏன்டா இப்படி எல்லாத்தையும் கூப்பிட்டு உட்கார வச்சிருக்க?
நான் ஜாப்புக்கு அப்ளிகேஷன் பண்ணியிருந்தேன்ல. டேய் என்னடா வேலை ஏதாவது கிடைச்சிருச்சாடா? வாய் மூடிட்டு கொஞ்ச நேரம் உட்கார, என்ன சொல்ல விடு. சொல்லுங்க சார், சொல்லுங்க.
என்னடாப்பா வேலை கிடைச்சிருச்சா?
ஆமாம்மா வேலை கிடைச்சிருச்சுமா.
ஏன்னா அதை ஏன் இவ்வளவு சோகமா சொல்ற?
அதுலயும் ஒண்ணு இருக்கு, அதுலயும் ஒண்ணு இருக்கு. ஏதோ ஒண்ணுல வேலைக்கு எடுத்துக்க மாட்டேன்ட்டாங்களா? அப்படியே இங்க இருந்து எட்டு வருஷம் வையன் பறந்து போயிருவேன். சார் என்ன கிழிச்சிட்டாருன்னு படுத்துட்டு இருக்காராம்.
அண்ணா நீங்க அப்ப என்னையும் சேர்த்து சொல்ற மாதிரி இருக்கு.
ஐயோ ஒன்னும் சொல்லுவேன் நான், நீ எல்லா வேலையும் செஞ்சிருக்க. நான் கிழிக்கிறேன்னா கிழிக்காம இருக்கணும், நீ முதல்ல கிளி.
என்னப்பா ஸ்ரீ, வேலை ஏதாவது கிடைச்சிருச்சாப்பா?
வேலை கிடைச்சிருச்சுமா. ஆனா
என்னாச்சு ஸ்ரீ, ஏதாவது சொல்லு.
அவனை சொல்ல சொல்லுங்கம்மா, எனக்கு கடுப்பா இருக்குமா. கடுப்பா இருக்குன்னா நீ போ, உன்னால யாரு கூப்பிட்டா?
ஐயே, ரெண்டு பேரும் சண்டை போடுறது முதல்ல நிப்பாட்டுங்க.
பாருமா தங்கச்சி, அவன் அமைதியா இருக்க சொல்லிடு, ஓவரா பண்ண. பாருக்காவியா அவன் அமைதியா இருக்க சொல்லிடு, அவன் ஓவரா பண்றான். அப்புறம் ஃப்ரெண்டுன்னு கூட பார்க்க மாட்டேன், அடிச்சிருவான்.
ரெண்டு பேரும் அடிச்சு மல்லு கட்டுங்க, என்னமோ பண்ணுங்க. முதல்ல என்ன விஷயம் சொல்லுங்கண்ணா.
இல்லம்மா, என்ன அமெரிக்காவுக்கு கூப்பிட்டுருக்காங்கம்மா. என்ன சொல்ற, அமெரிக்காக்கா? தயவு செஞ்சு கூப்பிட்டாங்கன்னா ஓடிடுறா.
ஆதி அடி வாங்க போற, அமைதியா படு.
அதான் உடனே சண்டைக்கு வந்துருவீங்க.
என்னப்பா நல்ல விஷயம் தானே?
இல்லம்மா, உங்களால விட்டுட்டு நான் எப்படி அங்க போவேன்? அதுலயும் அங்க போய் தனியா இருக்க போறேமா, எப்படிமா இருப்பேன்?
அண்ணா இதெல்லாம் ஒரு நல்ல வாய்ப்பு, போங்கண்ணா.
உங்களால விட்டுட்டு எப்படிடா போவேன்? இன்னும் ஒன் வீக்ல கிளம்பணும்டா.
ஒன் வீக்லயாண்ணா?
ஆமாண்டா, ஒன் வீக்ல கிளம்பணும். அப்பா சந்தோஷம்டா, கிளம்பிடுறா. அடி வாங்க போற கம்மன் இருந்துரு. ஓகே ஓகே, விடு விடு.
இதெல்லாம் நல்ல வாய்ப்புப்பா, போயிட்டு வா.
அம்மா இல்லம்மா, எப்படிம்மா உங்களால விட்டுட்டு இருப்பேன்?
பா உனக்கு பிடிக்கலன்னா விட்டுரு, எங்களுக்கும் கொஞ்சம் கஷ்டமா தான் இருக்கு, வேண்டாம் விட்டுரு. நீ மட்டும் எங்க அங்க போய் தனியா கஷ்டப்பட போற, விட்டுரு.
இது ஒரு நல்ல வாய்ப்புமா.
சரி விடுப்பா, பாத்துக்கலாம், இன்னும் ஒன் வீக் இருக்குல்ல.
ஆமா அண்ணா விடுங்க, இன்னைக்கு ஃப்ரீயா இருங்க, நாளைக்கு யோசிச்சுக்கலாம்.
ஏ இவங்கெல்லாம் நல்லா யோசிச்சு கிழிச்சிருவாங்கடா.
ஆதி என்கிட்ட வாங்க போறீங்க பாருங்க. வர வர ஆதிக்கு வாய் ஜாஸ்தி ஆயிடுச்சு.
யார் எனக்கு வாய் ஜாஸ்தி ஆயிடுச்சா? சொல்லுவீங்க சொல்லுவீங்க, நல்லா சொல்லுவீங்க.
ஆமாண்ணா உங்களுக்கு ஓவர் வாய்னா.
நீயும் மாட தாரா, நீயே வாயாடி, நீ என்ன சொல்லலாமா?
ஆதினா.
சரி சரி, விடு விடு விடு.
எங்கள் சொந்தம் பார்த்தாலே சொர்க்கம் சொக்கி போகுமே, எங்கள் வீட்டில் பூத்தாலே பூவின் ஆயுள் கூடுமே. இரண்டு கண்கள் என்றாலும்.